رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எவை அவற்றிற்கு நிர்ணயிக்கப்பெற்ற கணக்கின்படியே இருக்கின்றன? இதுக்கான ஆன்சர் சூரியனும் சந்திரனும். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். சொந்த வீடு இல்லை, திருமணமாகலை, நல்ல குடும்பம் அமையலை, நல்ல வேலை இல்லை என வாழ்க்கையில் அதிகமாக ஃபேஸ் பண்ணுற இந்த விஷயங்களுக்கு இந்த துவா ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும். அனைத்தையும் ஒரு சேர தரும் சிறப்பான துவா இது. துவா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அதனோட வரலாற்றை தெரிஞ்சுக்கிட்டு ஓதுனா இது இப்படிப்பட்ட துவாவா என ஆச்சரியப்படுவீங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சொந்த ஊரில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக ஊரை விட்டு வெளியேறி வேறு ஒரு ஊருக்கு வந்த சமயம் அது. மிகவும் பயமான பதட்டமான ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருந்தார்கள். வேலை இல்லை, இருக்க இடமில்லை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருந்தார்கள். அந்த நேரத்தில் இரு பெண்கள் தங்கள் கால்நடைகளுக்கு தண்ணீர் புகட்டி கொண்டு இருந்ததை பார்த்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாமாக இருந்தால் என்ன செய்திருப்போம்? அப்படியே அமைதியாக நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருப்போம். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சூழ்நிலையிலும் அந்த பெண்கள் சிரமப்படுவதை பார்த்தார்கள். அவர்களுக்கு உதவி செய்ய நாடி அவர்கள் அங்கு போய் அந்த கால்நடைகளுக்கு தண்ணீர் புகட்டினார்கள். வேலை முடிந்ததும் இந்த துவாவை ஓதினார்கள். அவர்கள் மனதில் நம்பிக்கை இருந்தது. நிச்சயம் அல்லாஹ் கைவிட மாட்டான், ஒரு வழி காட்டுவான் என நம்பினார்கள். அவர்கள் நம்பிக்கையும் வீணாகவில்லை. அவர்கள் ஓதிய அந்த துவாவிற்கு உடனடியாக அல்லாஹ் பதிலளித்தான். சிறிது நேரத்தில் அந்த இரு பெண்களில் ஒருவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து தன் தந்தை அவரை காண விரும்புவதாக வெட்கத்துடன் வந்து சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் தந்தையை சந்தித்தார்கள். தன் நாட்டில் நடந்த விஷயத்தை கூறினார்கள். அதற்கு அந்த தந்தை கூறிய முதல் வார்த்தை, பயப்படாதீர்கள், இந்த அநியாயக்கார கூட்டத்திலிருந்து அல்லாஹ் உங்களை காப்பாற்றிவிட்டான் என ஆறுதல் சொன்னார்கள். அதுவே நபியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிம்மதியாக இருந்திருக்கும். ஆறுதலோடு நின்று விடாமல் தன் கால்நடைகளை 8 ஆண்டுகள் பராமரிக்க வேண்டும் எனவும் ஒப்பந்தம் செய்தார்கள். இப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வேலையும் கிடைத்துவிட்டது. அடுத்து தன் இரு மகள்களில் ஒருவரை திருமணம் செய்து தருவதாகவும் வாக்களித்தார்கள். குடும்பமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் சாலிஹான ஒரு மனைவியும் நல்ல குடும்பமும் அவர்களுக்கு கிடைத்தது. தன்னிடம் ஒன்றும் இல்லாத நிலையில் நபியவர்கள் துவா செய்தார்கள். அடுத்த வேளைக்கு சாப்பாடு கிடைத்தாலே போதும் என்ற ஒரு மனதில்தான் இருந்தார்கள். அல்லாஹ் தனக்கு தருவான் என தெரியும்.
ஆனால் இப்படி ஒட்டுமொத்தமாக தந்து தன்னை உயர்த்துவான் என அவர்கள் நினைக்கவில்லை. இப்படி நிர்கதியாக நின்ற நிலையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நல்ல வேலை, இருப்பிடம், நல்ல குடும்பம் என அனைத்தையும் ஒரு சேர கொடுத்தான். அதற்கு காரணம் அவர்கள் ஓதிய இந்த துவா. அந்த துவா என்னன்னு இப்ப பார்க்கலாம். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இதோட மீனிங் என்னன்னா, என் இறைவா, எனக்கு நீ வழங்கும் நன்மையில் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். சொந்த வீடு வாங்கணும், நல்ல வேலை அமையணும், விரைவில் திருமணம் நடக்கணும் என நினைப்பவர்கள் இந்த துவாவை தொடர்ந்து ஓதுவதன் மூலம் அல்லாஹ் அவர்கள் நாடியதை தருவதாக அறிஞர்கள் கூறுகிறார்கள். வாழ்க்கையில் இந்த தேவைகளுக்காக சிரமப்படுபவர்கள் இந்த துவாவை அதிகமாக ஓதுங்க. இவ்வளவு எண்ணிக்கை சொல்லி ஒரு எண்ணிக்கையுமே வைக்காதீங்க. ஒரு நாளில் உங்களால் எவ்வளவு அதிகம் ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமாக ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் உங்கள் வாழ்க்கை அடியோடு மாறும். அல்லாஹ் மாற்றுவான். அவன் நினைத்தால் ஒரு நொடி போதும் உங்கள் வாழ்க்கையை மாற்ற. நீங்க துவா கேட்ட அன்றே கூட நல்ல காரியம் நடக்கலாம். இல்லை ஒரு மாதம் ஒரு வருஷம் சொல்லி இதற்குள் நடக்கலாம். ஆனால் நிச்சயம் நடக்கும். ஏன்னா இந்த துவாவோட சிறப்பு அப்படி. அகில உலகத்தையும் படைத்த அல்லாஹ்வை நாம் வணங்கி கொண்டிருக்கும் நிலையில் நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? அவனிடம் கையேந்துங்க. உங்க வாழ்க்கையில பல மேஜிக் நடக்கும். உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அதிகமாக துவா செய்யுங்க. என்னையும் உங்க துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல்லாஹ் எவற்றை ஒன்றோடொன்று சந்திக்க செய்தான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.